ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில் எபிரேயர் 10வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பவுல் இப்படியாக எழுதுகிறார்: நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளும் ஆனீர்கள். இந்த நாட்களிலே நிந்தை, அவமானம் இவைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டுமாய் அவர்களோடு பங்காளிகளாய் மாறுகிறார்கள். அப்பொழுது எபிரேய சபையிலே அப்படியாக இருந்தது. யாரால நிந்திக்கப்பட்டோமோ, துன்பப்படுத்தப்பட்டோமோ, வேதனைப்படுத்தப்பட்டோமோ அதை அனுபவித்தவர்கள் அப்படி செய்கிறவர்களுக்கு பங்காளிகளுமாய் உடந்தையுமாய் இருக்கிறார்கள் என்று வேதத்திலே பவுல் எழுதுகிறார். எனக்கு அருமையான இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக நாம் அவமானப்பட்டாலும் நிந்தை அடைந்தாலும் அப்படிப்பட்ட காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யாதபடி நாம் கர்த்தருக்குள் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுகிறவர்களாய், பொறுமையுள்ளவர்களாய், தாங்கிக் கொள்ளுவர்களாய், சகித்துக் கொள்ளுவர்களாய் இருக்க வேண்டும். உபத்திரப்படுகிறவர்களுக்கு நாம் பங்காளிகளாய் இருக்கக்கூடாது. துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நாம் பங்காளிகளாய் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் இசைந்து விடக்கூடாது. நான் துன்பப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் துக்கப்பட்டாலும் கண்ணீரோடு இருந்தாலும் சரி, நான் மற்றவர்களுக்கு துன்பத்தை தரமாட்டேன், வேதனையை தரமாட்டேன், துக்கத்தை தரமாட்டேன், ஸ்தோத்திரம், அவர்களை இழிவாய் பேச மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானம் இருக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. நாம் துன்பப்பட்டிருக்கலாம், ஆனால் அதற்காக மற்றவர்கள் துன்பப்படுத்த வேண்டுமோ? நிந்தை வந்திருக்கலாம் மற்றவர்களால், அந்த நிந்தையை மற்றவர்கள் மேல் சுமக்க வைக்க வேண்டுமோ? கர்த்தர் எல்லா அவமான நிந்தைகள் பரியாசத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாரே, அவரை முன்மாதிரியாய் வைத்திருக்கிறவர்களும் அப்படியாக வாழ வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். இனி நாட்கள் இல்லை. கர்த்தராகிய இயேசு வரப்போகிறார். அவர் அவமானத்தை சுமந்தார், நிந்தையை சுமந்தார், பரியாசத்தை சுமந்தார், காரி மூஞ்சிலே துப்பினதை ஏற்றுக்கொண்டார். நாமும் அந்த நிந்தைகளை பெற்றிருப்போமானால் மற்றவர்களை நிந்திக்காதபடி கர்த்தரை மகிமைப்பட என்ன நேர்ந்தாலும் கர்த்தரை ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பம் பண்ண வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார். அதை செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.